ரசிகரை கண்டுகொள்ளாத விஜய், பரிதவிக்கும் விஜய் ரசிகரின் தந்தை. விஜய் உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? விஜய் ரசிகரின் தந்தை ஒருவர் தன்னுடைய மகனை காணவில்லை என்று ஆட்கொணர்வு மனு ஒன்றை போட்டிருக்கிறார். திருத்துறைப்பூண்டியிலிருந்து விக்கிரவாண்டியில் நடந்த விஜய் மாநாட்டிற்கு சென்ற அந்த இளைஞருடன் சுமார் 35 நபர்கள் சேர்ந்து அந்த மாநாட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். அப்படி 35 பேர்கள் அந்த மாநாட்டிற்கு சென்று ஊருக்கு திரும்பி வரும்போது 34 பேர்தான் இருந்திருக்கிறார்கள். இன்று வரை அதிலிருந்த ஒருவர் எங்கே போனார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த இளைஞன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று கூட தெரியாத அளவிற்கு குழம்பி போய் உள்ளனர் அந்த இளைஞனின் பெற்றோர்கள். தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் மாநாடுகள் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு நடிகனுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை என்றால் அந்த நடிகனை அருகிலிருந்து பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆசைதான். இப்படி விஜய் மாநாட்டிற்கு அவருடைய ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக கூடியது விஜயை பக்கத்திலிருந்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசை. அப்படி ஒரு ஆர்வத்தில் வந்த பையன்தான் மேகநாதன் என்கின்ற காணாமல் போன இளைஞன். இந்த இளைஞனை காணவில்லை என்று அவருடைய தந்தை ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்த நிலையில் தற்போது காவல்துறை அதிகாரிகள் முழு வீச்சில் அந்த இளைஞன் குறித்து விசாரணையில் இறங்கியுள்ளனர். இந்த நிலையில் ஒரு நடிகனுக்கு ரசிகனாக இருக்கக்கூடிய தன்னுடைய மகன் என்ன ஆனார் என்றே தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறார் அந்த காணாமல் போன சிறுவனின் தந்தை. ஆனால் அந்த இளைஞனை தேடி பிடிப்பதில் காவல்துறைக்கு எவ்வளவு முக்கிய பங்கு இருக்கிறதோ அதைவிட பல மடங்கு அதிக பங்கு நடிகர் விஜய்க்கும் விஜய் ரசிகர்களுக்கும் உண்டு. ஆனால் மேகநாதன் என்ற இளைஞனை காணவில்லை என்று அவருடைய தந்தை மாநாடு முடிந்தது முதல் தவித்து கொண்டு வரும் நிலையில் இது குறித்து விஜய் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக காணாமல் போன ரசிகரை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார் என்கிற ஒரு விவாதம் எழுந்துள்ளது. மேகநாதன் என்கிற ரசிகனை காணவில்லை என்றால் நிச்சயம் தன்னுடைய ரசிகர் மன்றங்களுக்கு ஒரு சர்க்குலராக காணாமல் போன அந்த ரசிகனின் புகைப்படத்தை அனுப்பி கண்டுபிடிக்கும் முயற்சியில் விஜய் இறங்கி இருக்க வேண்டும். அல்லது குறிப்பாக நடிகர் விஜய் சமூக அக்கறையை விட அவருக்கு தன்னுடைய ரசிகர் மீது அக்கறை அதிகமாக இருக்க வேண்டும். மேடையில் தன்னுடைய ரசிகர்கள் அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேருங்க என்று சொன்னவுடன் அவருடைய கடமை முடிந்து விடாது. வந்த ரசிகர்கள் அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேர்ந்தார்களா என்று பார்க்க வேண்டிய கடமை விஜய்க்கு உண்டு. ஆனால் தன்னுடைய ரசிகர் ஒருவர் காணவில்லை, என்ன ஆனார் ஏதானார் என்று தெரியவில்லை. இது குறித்து இதுவரை வாய் திறக்காத விஜய் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் இவர் என்ன களத்தில் வந்து நிற்கவா போகிறார்? அந்த வகையில் நிச்சயமாக ரசிகர்களுக்கு பிரச்சனை என்றால் விஜய் வந்திருக்க வேண்டும். ஆனால் விஜய் கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுவது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.